ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். விளையாட்டுத் துறையில் தலைசிறந்த வீரர்களுக்கு வழங்கப்படும் மேஜர் தயான்சந்த் கேல்ரத்னா உள்ளிட்ட விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். நாட்டின் வாகன உற்பத்தித் துறை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு முன்னேற்றம் கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா வளைகுடா நாடுகளுக்கிடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு மேலும் வலுப்பெற்று வருவதாக வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் கூறியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ஆரின் நூற்று எட்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆஸ்திரேலிய ஒபன் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, சீனாவின் ஷுவாய் ஜாங் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். விளையாட்டுத் துறையில் தலைசிறந்த வீரர்களுக்கு வழங்கப்படும் மேஜர் தியான்சந்த் கேல்ரத்னா உள்ளிட்ட விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இவ்விழாவில் செஸ் வீரர் குகேஷ், ஹாக்கி அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங், பாரா தடகள வீரர் பிரவீன்குமார், துப்பாக்கிச் சுடும் வீராங்கனை மனுபாக்கர் ஆகியோருக்கு கேல்ரத்னா விருதுகளை அவர் வழங்கினார். தமிழகத்தைச் சேர்ந்த பாரா பேட்மிண்டன் வீராங்கனைகள் நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷா ராமதாஸ், துளசிமணி முருகேசன் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு பேருக்கு அர்ஜுனா விருதுகளையும் அவர் வழங்கினார். வாழ்நாள் சாதனையாளருக்கான அர்ஜுனா விருதுகளை தடகள வீரர் சுச்சா சிங்கிற்கும் பாரா நீச்சல் வீரர் முரளிகாந்த் ராஜாராம் பெட்கருக்கும் வழங்கப்பட்டது. சிறந்த பயிற்சியாளருக்கான துரோணாச்சாரியார் விருதுகள் துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் தீபாலி தேஷ்பாண்டேவுக்கும், பாரா துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் சுபாஷ் பாண்டேவுக்கும், ஹாக்கி பயிற்சியாளர் சந்தீப் சங்வானுக்கும் வழங்கப்பட்டன. சிறந்த பயிற்சியாளர்களுக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் பேட்மிண்டன் பயிற்சியாளர் முரளிதரனுக்கும், கால்பந்து பயிற்சியாளர் அர்மெண்டோ அக்னலோ கொலோகோ ஆகியோருக்கும் வழங்கப்பட்டது. நாட்டின் வாகன உற்பத்தித் துறை முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு முன்னேற்றம் கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் உலகளாவிய வாகன தொழில்துறை கண்காட்சியை இன்று அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், மக்களின் விருப்பத்திற்கேற்ப மத்திய அரசு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல், வாகன உற்பத்தி மற்றும் வர்த்தகம் தொடர்பான உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கண்காட்சி இது என்று குறிப்பிட்டார். மூன்று சக்கர வாகனங்கள், டிராக்டர்கள் உற்பத்தியில் இந்தியா மிகப்பெரும் நாடாக உருவெடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். ஆறு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் பல்வேறு வாகன உற்பத்தி நிறுவனங்களின் தயாரிப்புகளும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இதில் நடைபெறும் பல்வேறு கருத்தரங்குகளில் எதிர்கால வாகன தொழில்நுட்பங்கள், மின்சார வாகன தொழில்நுட்ப வளர்ச்சி உள்ளிட்டவை குறித்து விரிவாக விவாதிக்கப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்தியா வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் இடையே பரஸ்பரம் வளம் மற்றும் மேம்பாடு தொடர்பான நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்படும் என்று வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார். கொச்சியில் நடைபெற்ற கருத்தரங்கில் தொடக்க உரையாற்றிய அவர், எரிசக்தி, வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலுடன் நீண்டகால நல்லுறவு இருந்து வருவதாக குறிப்பிட்டார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வளர்ந்து வரும் தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்புகள், சுகாதார சேவை, விண்வெளி மற்றும் பாதுகாப்பு போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்துவது குறித்தும் இதில் விவாதிக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். புதுதில்லியில் நடைபெற்ற ஜி இருபது உச்சிமாநாட்டின்போது வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி, இந்தியா மத்திய கிழக்கு நாடுகள், ஐரோப்பிய நாடுகளிடையே பொருளாதார வழித்தடத்தை அமைப்பதன் மூலம் வர்த்தக மற்றும் போக்குவரத்து தொடர்புகள் மேம்படும் என்று திரு கீர்த்தி வர்தன் சிங் கூறினார். இந்த கருத்தரங்கில் சிறப்புரையாற்றிய வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலின் தலைமைச் செயலாளர் திரு ஜேசம் முகமது, இந்தியாவுடனான ஆழமான உறவுகள் தொழில்நுட்பம், உணவு பாதுகாப்பு, பருவநிலை மாற்றம், தடையற்ற வர்த்தகம், கல்வி ஆகிய துறைகளின் மேம்பாட்டிற்கு உதவிடும் என்று தெரிவித்தார். இந்தியாவுடனான வளைகுடா நாடுகளின் ஒத்துழைப்பு முன்னெப்போதும் இல்லாத அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வலுவாகவும் உள்ளது என்று திரு ஜேசம் முகமது குறிப்பிட்டார். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பக்தர்கள் மற்றும் யாத்ரீகர்களுக்கான தரமான மருத்துவ சேவையை வழங்கும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகளை அம்மாநில அரசு செய்துள்ளது. மகா கும்பமேளா நடைபெறும் பகுதியில் உள்ள மத்திய மருத்துவமனையில் நூறு படுக்கை வசதிகளுடன் சிறப்பு மருத்துவ பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மகா கும்பமேளாவிற்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளுக்கு அம்மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் மேலும் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மகா கும்பமேளா குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ஆரின் நூற்று எட்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், ஏழைகளுக்கு அதிகாரம் அளிக்கவும் சிறந்த சமுதாயத்தை உருவாக்கவும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட அவருக்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமாகவும் தமிழக மக்கள் மனங்களில் இடம்பெற்ற தலைவராகவும் திகழ்ந்தார் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். தமது திரைப்படங்களின் வாயிலாக புரட்சிகரமான கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர் அவர் என்றும் கூறியுள்ளார். மக்களுக்காக அவர் ஆற்றிய அளப்பரிய பணிகளை இந்நாளில் நினைவுகூர்வோம் என்றும் திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அஇஅதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள அன்னாரது சிலைக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழகமெங்கும் அவரது திருவுருவப்படத்திற்கு கட்சித் தொண்டர்களும் பொதுமக்களும் மரியாதை செலுத்தி வருகின்றனர். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். வேட்புமனுக்கள் பரிசீலனை நாளை நடைபெறவுள்ளது. வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கடைசி நாள் இம்மாதம் இருபதாம் தேதியாகும். அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் எட்டாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படவுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலும் இன்றுடன் முடிவடைகிறது. இதுவரை ஒன்பது பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். கேரள மாநில சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் அம்மாநில ஆளுநர் திரு ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் உரையுடன் இன்று தொடங்கியது. ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் வரும் இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும். இம்மாதம் இரண்டாம் தேதி அம்மாநில ஆளுநராக பொறுப்பேற்ற பின் சட்டப்பேரவையில் அவர் ஆற்றும் முதல் உரை இதுவாகும். அடுத்த மாதம் ஏழாம் தேதி அம்மாநில நிதியமைச்சர் திரு கே என் பாலகோபால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் அடுத்த மாதம் பத்தாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடர் இன்று தொடங்கி மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை இருபத்தி ஏழு நாட்கள் நடைபெறவுள்ளது. சத்தீஸ்கரில் பாதுகாப்புப் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட பனிரண்டு மாவோயிஸ்டுகளின் உடல்கள் இன்று மீட்கப்பட்டன. பிஜப்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினர் நேற்று மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின்போது அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. அப்பகுதியிலிருந்து ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ருமேனியாவின் அதிபர் தேர்தல் மே மாதம் நான்காம் தேதி நடைபெறும் என்று அந்நாட்டு பிரதமர் திரு மார்சல் சியாலோகு அறிவித்துள்ளார். அந்நாட்டு மாகாணங்களுக்கான தலைவர் உட்பட பல்வேறு பதவிகளுக்கான தேர்தலும் அதே நாளில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் தேர்தலை மே மாதம் நான்காம் தேதி மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பு மற்றும் அரசுக்கு சொந்தமான இணையதளங்கள் உட்பட பல்வேறு மென்பொருட்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பாதுகாப்பு செயல்பாட்டு மையத்தை நிறுவ அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. நேற்று நிர்வாக சீர்திருத்தத்துறை அமைச்சர் திரு அமன் அரோரா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. வட இந்தியாவில் இந்த மையத்தை உருவாக்கும் முதல் மாநிலமாக பஞ்சாப் உருவெடுக்கும் என்றும் இதன் மூலம் உயர்தர இணையதள பாதுகாப்பு திறன் அதிகரிக்கும் என்றும் திரு அமன் அரோரா தெரிவித்தார். ஆஸ்திரேலிய ஒபன் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, சீனாவின் ஷுவாய் சாங் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் பிரான்சின் கிறிஸ்டினா, குரேஷியாவின் இவான் டோடிக் இணையை வென்றது. உலகக்கோப்பை கோகோ போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. I S L கால்பந்து போட்டியில் ஜம்ஷெட்பூர் அணி இன்று மோகன் பகான் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி ஜம்ஷெட்பூரில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். விளையாட்டுத் துறையில் தலைசிறந்த வீரர்களுக்கு வழங்கப்படும் மேஜர் தியான்சந்த் கேல்ரத்னா உள்ளிட்ட விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். நாட்டின் வாகன உற்பத்தித் துறை முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு முன்னேற்றம் கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா வளைகுடா நாடுகளுக்கிடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு மேலும் வலுப்பெற்று வருவதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் கூறியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ஆரின் நூற்று எட்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆஸ்திரேலிய ஒபன் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, சீனாவின் ஷுவாய் ஜாங் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.